ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பருக்கன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று திருவாசகம் தொகுதியில் திருக்கோத்தும்பி பகுதி பாடல்களை பாடவிருக்கிறோம். திருவாசகத்தை தேனுக்கு ஒப்பிடுவது மரபு. ஆனால் அதையும் விஞ்சிய வகையில் திருவாசகத்தின் சுவை எப்படி இருக்கும் என்பதை வள்ளலார் கூறுகிறார். வான்கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே. அதாவது ஊன் கலந்து உயிர் கலந்து இருப்பதால் தான் திருவாசகம் திவ திகட்டாமல் ஓட்டாமல் சுவை குன்றாமல் இருப்பதாக கூறி வியந்து போகிறார். இப்பொழுது திருவாசகம் என்றால் என்ன, அது ஏன் படிக்க வேண்டும் என்று சாதாரணமாக எல்லோருக்கும் ஒரு கேள்வி வரும். திருவாசகம் என்பது ஒன்பதாம் நூற்றாண்டில் மாணிக்க வாசகரால் இயற்றப்பட்ட ஆன்மீக பாடல்களின் தொகுப்பு. மனிதன் இறைவனிடம் சொன்னது திருவாசகம் என்பார்கள். மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள் என்பார்கள். திருவாசகம் படித்தால் முற்பிறவி மற்றும் இப்பிறவியில் நேர்ந்த வினைகள், நேரும் வினைகள் யாவும் நீங்கும் என்ற உணர்வு தானே வரும். பாடல் வரிகள் மனதை இளகச் செய்து ஆன்மாவை உருக்கி நம்மை உத்தமர்களாக்கும். திருவாசகத்தில் சிவபுராணம் முதல் அச்சோ பதிகம் வரை உள்ள ஐம்பத்தோரு பிரிவுகளில் மொத்தம் அறுநூற்று ஐம்பத்தாறு பாடல்கள் இருக்கின்றன. நாம் இதுவரை சிவபுராணம் முதல் திருப்பற்சுண்ணம் வரை படித்து விளக்கம் கண்டோம். ஏற்கனவே காணொளிகள் வெளியிட்டிருக்கிறேன், இணைப்பு கீழே தரப்பட்டிருக்கிறது. இலக்கியங்களில் காதல் தூது சென்றவை எத்தனையோ. ஆனால் காதலுக்கு வண்டை தூது விட்டவர்கள் உண்டா? Manickavasagar அந்த புதுமையை செய்திருக்கிறார். திருவாசகத்தின் பத்தாவது பகுதியாக திருக்கோத்தும்பி தலைப்பில் உள்ள இருபது பாடல்களில் ஆன்மீக காதலுக்கு வண்டை பயன்படுத்தியிருக்கிறார். திருக்கோத்தும்பி என்பது பரமசிவன் மேல் மிகுந்த பக்தி கொண்ட ஒரு பெண் சோலையில் பறக்கும் அரச வண்டை, அரச வண்டு என்பது கோ என்றால் அரசன், தும்பி என்றால் வண்டு, கோ தும்பி பார்த்து தனது காதலை சிவன் திருவடிகளில் எடுத்துச் சென்று சொல்லுமாறு வேண்டிக் கொள்வதாக பாடப்பட்டுள்ள பாடல்கள். முதல் பாடலை பார்ப்போம்.
பூவேறு கோணும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாவேறு சோதியும் வானவரும் தாமறியா சேவரு சேவேறு சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பூ ஏறு கோன், தாமரை மலர் மேல் ஏறி வீற்றிருக்கும் தலைவன் பிரம்மதேவன், புரந்தரன் இந்திரன், பொற்பு என்றால் அழகு, நா ஏறு செல்வி எல்லார் நாவிலும் சென்று தங்கும் அரசி கலைமகள். என்ன அற்புதமான அடை மொழி. மா என்றால் பெருமை, ஏற்றுச் சோதி என்று இருக்க வேண்டியதை எதுகை அழகுக்காக ஏறு சோதி, அதாவது மாவேறு சோதி என்கிறார். இடபத்தினை உடைய ஒளி வடிவினன், அதாவது ருத்திரன் என்பது இதன் பொருள். அதற்கு அடுத்து சேயேறு சேவடி, அதாவது இடபத்தின் கே ஏறும் செவ்விய திருவடி என இறைவனை சொல்கிறார். குணமூர்த்தியாகிய ருத்ரனுக்கும் நிர்குணமூர்த்தியாகிய பரமசிவனுக்கும் வடிவு பெயர் முதலியன ஒற்றுமை இருந்தாலும் ருத்திரன் ஆன்ம வர்க்கத்தினன் எனவும் பரமசிவன் யாவர்க்கும் பதியாகிய முதற்கடவுள் எனவும் பகுத்துணர்ந்து கொள்ளல் வேண்டும் என்பதை உணர்த்துவ உணர்த்துவதற்காகத்தான் இடப வாகனம் என்றாலும் மாவேறு சோதி வானவரும் தானறியா சேவேறு சேவடி என்று பரமசிவன் பால் சென்று இடம் பார்த்து ஊது என்று வண்டினை ஏவுகின்றாள் அந்த பெண். ஏனையோரை, அதாவது மற்ற வானவர்களை சிவபெருமான் என எண்ணி மயங்கிவிடக் கூடாது என்பதால் எல்லார் அடையாளங்களையும் தெரியுமாறு கூறுகிறாள். இவற்றிடையே வானவரும் நாவேறு செல்வியும் சரஸ்வதி நான்மறையும் இசையை தந்து நிற்பதால், அதாவது இவர்கள் எல்லாம் இசையில் வல்லவர்களாக இருப்பதால், இசை அங்கே பரவி கிடக்கும் என்பதால் நீ இசையில் விருப்புடைய நீ அந்த இடத்தில் மயங்கி விடாதே என்பதையும் குறிப்பாக கூறுகிறாள். சேவடி செங்கமல மலர் போல் இருப்பதால் அது வண்டிற்கு மிகவும் இன்பமாக இருக்கும் என்று கருதித்தான் அவற்றின் கண் சென்று ஊது என்றாள். இதனாலே ஆன்மாக்கால ஆன்மாக்களாகிய வண்டுகட்கு அச்சேவடி அறிவாகிய மனத்தினையும் ஆனந்தமாகிய தேனினையும் அளித்து பிறிதொன்றனையும் அறியாது இன்பம் ஒன்றையே தூய்த்து தம்மிடத்தே கிடக்கச் செய்யும் என்பதை Manickavasagar எவ்வளவு அழகாக இந்த வரிகளில் உணர்த்துகிறார் பாருங்கள். அடுத்த பாடலை பார்ப்போம். நானார் என் உள்ளமார் ஞானங்களார் என்ன யார் அறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி ஊனார் உடைதலையில் உண்பலித்தேர் அம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் கோத்தும்பி.
பதப்பொருள் வாரியாக பார்ப்போம். கோத்தும்பி அரசவண்டே வானோர் பிரான் தேவர் பெருமான் மதிமயங்கி பேரருள் காரணமாக மனம் இறங்கி என்னை ஆண்டிலனேல் என்னை ஆண்டு அருளாவிடின் நான் யார், நான் என்ன தன்மையாய் இருந்திருப்பேன்? என் உள்ளம் ஆர், என் உள்ளம் எத்தகைய தன்மையுடையதாக இருந்திருக்கும்? ஞானங்கள் ஆர், என் அறிவு எத்தன்மையதாய் இருந்திருக்கும்? என்னை யார் அறிவார்? என்னை பற்றி யார்தான் தெரிந்து கொள்ளப் போகிறார்கள்? ஆதலின் ஊன் உரை ஊன் ஆர் உடைதலையில், அதாவது மாமிசம் பொருந்திய உடைந்த தலை ஓட்டில் உன் பலிதேர் உண்ணுதற்குரிய பிச்சையை ஏற்கின்ற அம்பலவன் அம்பலவாணனது தேனார் கமலமே, தேன் நிறைந்த தம தாமரை போன்ற திருவடியின் கண்ணே சென்று ஊதாய், போய் ஊதுவாயாக என்று சொல்கிறார். அரசமண்டே தேவர் பெருமானாகிய இறைவன் வலிய வந்து என்னை ஆண்டு அருளாவிடின் நான் யார், என் மனம் யார், ஞானங்கள் யார், என்னை அறிவார் யார்? ஒன்றுமில்லையாகத்தானே இருந்திருக்கும். ஆதலால் நீ பிரம்ம கமால கபாலத்திலே உணர்வு ஏற்கின்ற அம்பலவாணனது திருவடி கண்ணே சென்று ஊதுவாயாக என்று கூறுகிறார். அடுத்த பாடல். தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தொறும் காண்தொறும் பேசும் தோறும் எப்போதும் அனைத்திலும் புல் நெக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடை அணுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பதப்பொருள். கோத்தும்பி அரசவண்டே, தினைத்தனை உள்ளது, திணை அளவாக இருக்கின்ற ஓர் பூவினில் தேன் உண்ணாது, மலரில் உள்ள தேனை பருகாமல் நினைத்தொறும் நினைக்கும் தோறும் காண் காணும் தோறும் பேசும் தோறும் எப்போதும் எந்த காலத்தும் அனைத்து எலும்பு எல்லா எலும்புகளும் உள்நக உள்ளே நெகிழும்படி ஆனந்த தேன் சொரியும் பேரின்பத் தேனை பொழிகின்ற குனிப்புடையானுக்கே கூத்துடைய பெருமானிடத்திலேயே சென்று ஊதாய், போய் ஊதுவாயாக என்று சொல்கிறான். அரசன் அரசவண்டே, நீ மிகவும் சிறியதாகிய இருக்கின்ற இந்த மலர்த்தேனை உண்ணாமல் நினைத்தல் காண்டல் பேசுதல் என்னும் இவற்றை செய்கிற எல்லா காலங்களிலும் வலிய எலும்புகளும் உருகும்படி இன்பத் தேனை பொழிகின்ற கூத்தபிரானிடத்தே சென்று ஊதுவாயாக. சிற்றின்பம் எது, பேரின்பம் எது என்பதை சொல்கிறார். பூவிலுள்ள தேனை தினையளவு என்றது உலக இன்பம் சிறிது என்பதையும், இறைவனது கூத்தினை தேன் மழை என்றது இறை இன்பம் அளவற்றது என்பதையும் குறிக்கும்படியாக இருக்கிறது. இதனால் இறைவன் திருவடி இன்பம் அழியா தன்மையது என்று கூறி இந்த பகுதியை நாம் நிறைவு செய்கிறோம். திருக்கோத்தும்பியின் பகுதி ஒன்றை இத்துடன் நிறைவு செய்கிறோம்.
ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.